சின்னச்சேங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தில் ஒன்று புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் எட்டு வகுப்பறைகள் கட்டும் பணிக்கு பூமி பூஜையிட்டும் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்களை கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கிருஷ்ணராயபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்கள் வழங்குதல், புதிய வகுப்பறைகள் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. சின்னச்சேங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் எட்டு புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணிக்கு கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி பூமி பூஜையிட்டு பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் கிருஷ்ணராயபுரம் பழைய ஜெயங்கொண்டம் சின்னச்சேங்கல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு இலவச மிதிவண்டிகளையும் வழங்கினார். மேலும் பிச்சம்பட்டி அரசு துவக்கப்பள்ளி, கோவக்குளம் மற்றும் மணவாசி அரசு நடுநிலைப் பள்ளிகளில் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் தலா ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகளையும் அரசு நடுநிலைப் பள்ளியில் ரூபாய் ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்கான புதிய சமையலறை கட்டிடத்தையும் திறந்து வைத்தார். இந்நிகழ்வின் போது யூனியன் சேர்மன் சுமித்ரா தேவி, கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி தலைவர் சேதுமணி, பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி தலைவர் மோகனப்பிரியா, திமுக கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கட்டளை ரவிராஜா, கிருஷ்ணராயபுரம் பேரூர் கழக செயலாளர் சசிகுமார், பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் கழக செயலாளர் மோகன்ராஜ், மணவாசி ஊராட்சி மன்ற தலைவர் சிவா, சேங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் அமராவதி பாண்டியன், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.